ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். மீண்டும் உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். நான் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு வரும்போதே கொஞ்சம் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ சமையல் பண்ண போகிறேன். பாருங்கள், சிக்கன்லாம் வாங்கி நல்லா கழுவி நல்லா மஞ்சள் போட்டு வச்சாச்சு. இப்போ சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். இதில் ஒரு என்ன பிரச்சனைனா, பையனுக்கு வந்து செதறினாலும் பரட்டினாலும் மவனுக்கு வேணும், இவருக்கு ரசம் மாதிரி வேணும். இவங்க ரெண்டு பேரும் இடையில நான் வந்து இந்த சிக்கன் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து நூடுல்ஸ் ஆகி சிக்கன் சுக்காயிரும் போல். வாங்க, இது எப்படி பண்ணுறனோ பண்ணுறதை கொடுப்போம். மசாலா அரைச்சாச்சு. இது வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொஞ்சம் தேங்காய் தக்காளி பெருஜீரகம் பின்ன மல்லி எல்லாம் மொத்தமாக அரைச்சாச்சு. பின்ன இது வந்து தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா. வாங்க அப்போ எண்ணெயை ஊற்றிடலாம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? ஒரே சாப்பாடாக பண்ணுமா சாப்பிட்டுமா? எங்கள் வீட்டில் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும். நான் இடையில கடந்துட்டு நான் வந்து என்ன செய்யட்டும், மவனுக்கு வந்து இப்படி செதறினால சாப்பிடணும் ஆசைப்படுவார், இவர் ஊற்றி சாப்பிடணும் ஆசைப்படுவார். உங்கள் வீட்டில் எப்படி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்? இது எங்கள் வீட்டில் மட்டும் தான் நடக்கும், உங்கள் வீட்டில் நடக்கும்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் மறக்காமல். ஒரு பிரிஞ்சி இலை, நம்ம சிக்கன் கம கமன்னு மணக்கிறது கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா இது ரெண்டும் நல்லா செவக்கட்டும். அது வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த மனுஷன் கேட்காரு, உன் மவனுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறேன்னு கேட்காரு. பாருங்க என்ன பிரச்சனைக்கும். என்கிட்ட இது வரைக்கும் யாரும் கேட்டதில்ல உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு. நான் மிச்சம் மீதியெல்லாம் அடிச்சு விட்டு போய்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் நான்வெஜ் ஒன்றும் சாப்பிட்றதில்ல. வெங்காயம் சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு. இவர் எப்பவும் ஒரே மாதிரி சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும் சாப்பிட ஆசைப்படுவார். ஆனால் பையனுக்கு வந்து பெப்பர் சிக்கன், இல்லை தந்தூரி சிக்கன், சிக்கன் ஃப்ரை இப்படி வித்தியாசம் சாப்பிடணும் ஆசைப்படுவார். என்னென்னத்தை செய்ய சொல்லுங்க. வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம என்னத்தை செய்ய இந்த பசங்களுக்கு. இவர் வந்து சின்ன பிள்ளையோட மோசம், சின்ன பிள்ளை மாதிரியே அடம் பிடிப்பார். இவர் பசங்களோட சின்ன பசங்க தான் பசங்கன்னு சொன்னேன். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா செவந்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா போட்டுடலாம். இந்த மசாலா வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஞ்சி பூண்டு வந்து ஸ்மெல் போகணும் நல்லா. அப்போ தான் அந்த சிக்கனுக்கு டேஸ்ட்டே வரும். சிலவங்க வந்து அப்படியே என்ன செய்கிறாங்க, மசாலாவை போட்டுட்டு அப்படியே சிக்கன் தூக்கி போட்டுறாங்க. அப்படி போடக்கூடாது. போட்டோன்னா சிக்கனோட ஒரு டேஸ்ட்டே வராது. நான் எப்பவும் இப்படி தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் சமையலை பற்றி டிப்ஸ் கொடுக்குறதுக்கு தகுதியே இல்லை. நீங்களாம் சமையல் எக்ஸ்பர்ட். மஞ்சத்தூள், தனியா பவுடர், தனி மிளகாத்தூள், ஓகேவா? இப்போ இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், ஓகேவா?
இவர் சொல்கிறாரு, கரம் மசாலா அள்ளி தட்டிடாத, மனுஷன் வாயில் வைக்க முடியாது, நீ செய்கிற சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட்றேன் தலையெழுத்துன்னு சொல்கிறாரு. என்ன செய்ய, அரை ஸ்பூன் போட்டு ரொம்ப இல்லை கத்திட்டு கிடப்பாரு. ஃப்ரெண்ட்ஸ், மசாலா போட்டு இந்த கலராக இருக்கா, இது நல்லா எண்ணெய் விடணும், அது வரைக்கும் நல்லா அப்படியே கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நான் கற்றுக் கொடுக்கல, நான் இப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம சிக்கனை போட்டுருவோம். காலை காணும், 2 காலை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னார். இங்கே எங்கள் வீட்டில் காலுக்கும் சொன்னது மட்டும்தாங்க. இது உங்களுக்கு ஒரு கால், இது எனக்கு ஒரு கால். வாங்க போட்டுடலாம். 2 காலையும் போட்டாச்சு. நம்ம சிக்கனை எல்லாம் அள்ளி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கனில் நான் மஞ்சள் தூள் போட்டு கழுவணும் பார்த்தீங்களா, அந்த கொச்ச ஸ்மெல்லே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பவும் அவசரத்தில் சும்மா அப்படியே கழுவி போட்டுருவேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு கழுவணும் பார்த்தீங்களா, இல்லைன்னா அப்படி ஒரு மாதிரி கொச்ச ஸ்மெல் எடுக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கூட இல்லை. இதுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிருவோம். இப்போ நம்ம சிக்கனை வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டா அந்த எண்ணெயில் அப்படியே சுருண்டு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கனோட கலரை பார்த்தீங்களா, எண்ணெயில் நல்லா சுருண்டு வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஜார் கழுவுனா தண்ணியை ஊற்றிடலாம். முதல் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு பின்ன அதுக்கப்புறம் இவருக்கு எடுத்துகிட்டு பின்ன பையனுக்கு சுண்டுனா அது வந்து சுக்கா. இது எப்படி இருக்குது? இப்படி தான் நான் எடக்கு முடக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் வீட்டில். எங்கள் வீட்டில் சிக்கன்னாலே பாஸ்மதி ரைஸ் தான் கேட்பாங்க. அதனால் 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்துடலாம். எனக்கு சாப்பாடு இருக்குது, இவருக்கும் பையனுக்கும் தான். 1.5 கிளாஸ் எடுத்துருக்கேன், சரிங்களா? பாஸ்மதி ரைஸ்க்கு தண்ணி வச்சுட்டேன். இதில் இப்போ கொஞ்சோண்டு நம்ம உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா சோறு பாஸ்மதி ரைஸில் பூவாக வரும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. 1 ஸ்பூன் கல் உப்பு. இப்போ வாங்க நம்ம பாஸ்மதி ரைஸ் கழுவி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பாஸ்மதி ரைஸ் வந்து மற்ற அரிசி மாதிரி போட்டு கழுவு கழுவுன்னு கழுவ மாட்டேன். 2 தண்ணி ஊற்றி கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இல்லைன்னா அதோட சொல்லுவாங்கல்ல ஸ்மெல்லெல்லாம் போயிடும் என்னோட ஒரு நினப்பு. அப்படி நீங்கள் எப்படி சொல்லுங்க? எனக்கு இந்த மிளகா இருக்குது பார்த்தீங்களா, இது காரம் இல்லாத மிளகா. இதை கொஞ்சம் கழுவிட்டு கட் பண்ணி வறுத்துடலாம். ஏன்னா காலையில் வச்சு தால் இருக்குது, எனக்கு சாப்பாடுக்கு இது வேணும்ல. நான் சொன்னால என்னை பற்றி யாரும் நினைக்கிறது இல்லை, அதனால் நானே என்னை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எப்படி இருக்குது? இந்த மிளகா பாருங்க, இப்படி கட் பண்ணிட்டேன். ஒரு மிளகா 4 5 கட் பண்ணிட்டேன். இதை பெருசாக போனால் எண்ணெயை ஊற்றணும், மிளகாவை போடணும், கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு கிண்டி வறுத்து எடுக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாலுக்கும் வேறில் இருக்கும். இந்த காம்போட கடிச்சாப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். 3 கேஸஸ் சலுவாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர சூடு, பயங்கர வெக்க, நிற்க முடியல, அந்தளவு வெக்கையாக இருக்குது. இப்போ நான் கிச்சனில் ஃபேனை போட்டேன்னா கேஸ் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபேனை போடாமல் வெக்கையில் நின்று சமையல் பண்ணுறேன். மிளகா போட்டாச்சு, 3/4 ஸ்பூன் உப்பு, இதை நல்லா மாற்றி மாற்றி விடணும். மேலே தெறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மாற்றி மாற்றி விடணும். அப்போ தான் கீழே உள்ளது மேலெலாம் வரும். இந்த மிளகா தெறிக்க ஃப்ரை பண்ணும்போது தள்ளி நிற்கணும்னா மூஞ்சி போடலாம் தெறிச்சிடும். இப்படி மூடி வச்சு தான் ஃப்ரை பண்ணணும், இல்லை ஒத்த கண்ணு காணாமல் போயிடும். ஆமாம், மிளகா நல்லா கொதிச்சுட்டு நம்ம அரிசி அள்ளி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை போட்டோன்னே அந்த பாஸ்மதி மணம், அதனால தான் இதுக்கு பாஸ்மதின்னு பேர் வந்து போல. அவ்வளோ வந்து ஒரு மணமாக இருக்குது, ஒரு பிரியாணி மணம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பிரியாணி பண்ணணும்னு ஆசைப்படுவேன், உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு. பையனுக்கு வந்து லேயர் பிரியாணி வேணும், இவருக்கு வந்து மசாலா பிரியாணி வேணும். எதுக்கு நமக்கு அந்த வம்பு? நம்ம பாட்டில் ஒரு கறியை வச்சு சோத்தை வடிச்சோமா, கீழே சோத்தை வச்சு மேலே குழம்பு ஊற்றி கிண்டுனா பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மிளகா என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பயமாக இருக்கு, ஒரு தெரிச்சு பட்டுட்டு மூஞ்சில, அதனால எனக்கு கொஞ்சம் பயம். இப்போ கேஸை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வசங்கிட்டு இனி நல்லா முருகலாக வறுத்து எடுக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு. இது எனக்கு காலையில் வச்ச தால் வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் எடுத்து மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது எனக்கு காலையில் வச்ச கொஞ்சம் சாப்பாடு. எனக்கு பாஸ்மதி ரைஸ் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு வித்தியாசமான மிருகம்னு நினச்சிக்கிங்களேன். நல்ல நல்ல சாப்பாடுலாம் எனக்கு பிடிக்காது. நல்ல சோறு தால் இப்படி தான் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிளகா ஃப்ரை ரெடி. ரொம்ப காஞ்ச வத்தல் மாதிரி ஆக்கிடக்கூடாது, நம்ம அது மாதிரி சவ்வு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும்போது எடுத்துடணும். அப்போ தான் சோத்து கூட கடிச்சு சாப்பிட வேறு லெவலாக இருக்கும் பாருங்கள். நல்லா கொஞ்சம் வெந்தும் வேகாமல் எடுக்கணும். மிளகா வேறு பாட்டில் மாற்றிட்டேன். அதிலே இருந்தால் எண்ணெய் பட்டு பட்டு ஒரு மாதிரி டேஸ்ட்லெஸ் ஆயிரும். இங்கிலீஷு இங்கிலீஷு. இப்போ இதை கொண்டு நம்ம அண்ணாச்சிக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா வெந்துட்டான்னு கொடுப்போம். அப்போ தான் இதை சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் பசி தாக்குப்படும். ஏன்னா நம்ம 10 நிமிஷம் இருக்குது சோறு வேகிறதுக்கு. நம்ம மூளை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கனில் உப்பு பத்தலன்னு நம்ம வாத்தியார் சொல்கிறாரு. ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். நான் எப்போவுமே உப்பு குறைய தான் போடுவேன், அள்ளி போட்டால் தட்டிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடும் வடிச்சாச்சு. நம்ம சாமிக்கு சூடு சோறு, ஒரு துண்டு மிளகா, சரிங்களா? நம்ம வீட்டில் என்ன இருக்கோ சாமிக்கு அதை கொடுக்கணும், கொடுக்காம இருக்கக்கூடாது. அவருக்கு சாப்பாடு கொடுக்கல நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட்னியாக போடக்கூடாது கடவுளை. நமக்கு படியிழந்தவரை நம்ம எப்படி மறக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமையல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ ஃபைனலாக கொஞ்சோண்டு மல்லியலை அப்படியே தூவுனா அது ஒரு மணம். சுட சுட சாதம், சூடான சிக்கன் கிரேவி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் கை கூப்பி இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக என்னையும் என் சமையலும் பார்த்து என்னை சப்போர்ட் பண்ண உறவுக்கு thank you. இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். நாளை மீண்டும் நல்ல ஒரு பிளாகில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, good night. எல்லோரும் சாப்பிட வாங்க. சாப்பிட்டுட்டு 2 நாள் எங்கள் வீட்டில் தங்கிட்டு போகலாம். பாய், லவ் you.